குயிலாரும் பொழில் திருவாவடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. அடியேன் சிவ நந்தகுமார் என் பெயர். எளியன் சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி மையத்து அமைப்பாளராக அண்ணா நகரிலும், திருமுறை பயிற்சி மைய அமைப்பாளராக அதே வேலம்மாள் அண்ணா நகரிலும், மேல்நிலை வகுப்பு அரும்பாக்கம் பாஞ்சாலியம்மன் கோயிலிலும் அதிலும் அமைப்பாளராக இருந்து மாணவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை போன்று என்னை பற்றி பெருமையாக புகழ்வதை விட சிவாய நம என்று சிந்தித்திருப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. அதை போன்று சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் என்பதற்காக இன்று அந்த ஒரு பாடல் பெற்ற திருத்தலத்திற்கு எளியன் நடைபயணமாக ஒரு காட்டில் போய் கொண்டிருந்தேன். அம்மா அவர்கள் அந்த இடத்திலே வந்து அந்த வேன் போனது. அந்த இடத்துல பஸ் எல்லாம் கிடையாது, டூ வீலர் கூட லிஃப்ட் கேட்டால் கொடுப்பா. இருப்பினும் எனக்கு கிடைக்கல. எளிய நடந்து போற வான நாடனே வழித்துணை மருந்தே மாசில்லா மணியே மறைப்பொருளே ஏனமா ஏறு ஆமையும் எலும்பும் ஈடுதாங்கிய மார்புடையானே தேன்னை பால் தயிர் ஆட்டுக்கொந்தானே தேவனே திருவாவடுதுறையுள் ஆனையே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆர் எனக்கு உறவு அமரர்கள் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாக்கிற்கிணங்க அம்மா அவர்கள் கோயம்புத்தூரிலிருந்து இந்த பயணத்தை திருத்தல யாத்திரத்தை வந்து கொண்டிருக்கும் போது எளியன் அந்த வாகனத்தை நிறுத்த கை போட்டேன். உடனே அந்த டிரைவர் நிறுத்தி எனக்கு அடைக்கலம் கொடுத்து அந்த வாகனத்தில் ஏற்றுக்கொண்டார். திரு இலம்பையங்கோட்டூர் என்று ஞானசம்பந்தர் என் வாக்கிற்கு இணங்க அந்த இந்த வார்த்தை என்னவென்று சொன்னால், அவருடைய வார்த்தை தன் வார்த்தையாக சொல்லக்கூடிய வார்த்தையாக ஞானசம்பந்தர் சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு பாடல் பெற்ற தலத்திற்கு அம்மா அவர்கள் என்னை அழைத்தார்கள். சில கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கும் போது அம்மா என்னோட நீ ராத்திரி வரைக்கும் என்னோட பயணம் பண்ணணும், நாங்கள் எந்தெந்த திருத்தலம் போகிறோமோ அந்த தலத்திற்கெல்லாம் நீங்கள் வர வேண்டும் என்று பெற்ற தாயினும் மேலாக என்னை அழைத்து கொண்டு அனைத்து திருத்தலங்களையும் முடித்து இன்று இந்த பூசலார் நாயனார் திருத்தலத்திலே அம்மா எனக்கு ரெண்டு வார்த்தை சொல்ல சொல்லி விண்ணப்பித்தார்கள். அதற்கு இணங்க இந்த வார்த்தையில் இருக்க இதில் சிறு பிழை இருந்தாலும் பொறுத்தருள வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, குருவலும் திருவளும் துணை இருக்க அத்தனை தாயாரும் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை பெருமையாக எண்ணி அனைவரின் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி போற்றி இந்த சிறிய அந்த பேட்டியை எளியன் அம்மா எடுத்தது நேரத்தில் அவங்களுக்கு நான் கொடுத்ததை பற்றி நீங்கள் இதில் குற்றம் குறையிறப்பின் பொறுத்தள்ள வேண்டுமாய்
எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க. எல்லாரும் சேர்ந்து நில்லுங்கப்பா. எல்லாத்தையும் கூப்பிடுங்க.
வாங்க எல்லாருமே.
கேட்டுக்கொண்டு, இந்த நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேது இல்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசருக்கு சென்று தாய் கோத்தும்பின்னு அப்படின்னு எல்லாம் அப்பர் பார்க்கலாம் பாடுறாங்க இல்லையா?
தம்பி வாடா தம்பி.
அந்த வாக்கிற்கு இணங்கவும், எங்கே என்னை இருந்த இடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினால் தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார் அங்கே வா என்று அருளி போனார் அது என் குலோ என்றும், ஓதி அஞ்செழுத்து உணர்வார்களுக்கு பேதமின்றி அவரவர் உள்ளத்தை மாதும் தாமும் மகிழ்வர் மார்பேரர் என்று மார்பேறு வந்த தாய்மார்கள் என்னை அரவணைத்து ஒரு பிள்ளை வளர்ப்பது போன்று எனக்கு மாகேஸ்வர பூஜை அன்னம்பாலிப்பு செய்து என்னை ஆழ்ந்த சிந்தனையில் நித்திரையில் கொண்டு போய் சென்று விட்டார்கள். பூசலார் நாயனார் எப்படி இருதயத்தில் கோயில் கட்டி பெருமானை வழிபட்டாரோ, இந்த கோயம்புத்தூரிலிருந்து வந்த அத்தனை அடியார்களையும் நான் என் இருதயத்தில் நிறுத்தி அவர்கள் திருவடிகளை மனமொழி மெய்களால் திக் நோக்கி வணங்கி போற்றி நிறைவு செய்கிறேன். காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லகுதொறும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது. பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது. திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே.